மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நான் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஆட்டுக்குட்டி கும்பல் கோடிக்கணக்கான படத்தோட சிக்கி இருக்கு. இப்போ அதிமுகல இருந்து வெளியே போனவர் தான் வி பி துரைசாமி. இன்னைக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாதுன்னு ஜென்ம விரோதியா சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க தான் பிஜேபி கட்சி. இப்ப வி பி துரைசாமியும் தங்கமணியும் இந்த மனு தாக்கல் பண்ற இடத்துல நெத்திக்கு நேரா சந்திச்சுட்டாங்க. நடுராத்திரி ரெண்டு மணிக்கு அவருக்கு மூளையில சொல்லியிருக்கு, எதுக்கு கட்சியை வச்சுக்கிட்டு கால் பைசாவுக்கு உதவாத இந்த கட்சி எதுக்கு, பேசாம போய் பிஜேபியில அடகு வச்சுட்டீங்கன்னா அல்லது வித்துட்டீங்கன்னா உனக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நைட் ரெண்டு மணிக்கு தோணிருக்கு. ஒரு பக்கம் காவி கும்பல் வெளியே நிக்குது, ஒரு பக்கம் காவி கும்பலுடைய வாயில வடை சுடுற சங்கி தலைவன் உள்ள இருக்காரு, இந்த பக்கம் அதிமுக மனு தாக்கல் பண்ண வந்துருச்சு. அதை செய்யாதுங்க, காவிங்களுக்கு காலில் விழுந்து பதவிக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும். ஆனா எவன் காலில் விழுந்து அதிகாரத்தை பெற்றுச்சோ அவங்கள பார்த்தா நீ வேப்பங்காயா இருக்கு. வட சென்னையில ஒரு பெரிய கண்டெய்னர் பிடிபடுது. காவி கும்பல் காங்கிரஸோடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடும். ஏன்னா அவங்க அரசியல்ல வந்து கொஞ்சம் பணம் செலவழிச்சு அவங்க காணாம போயிடுவாங்கன்னு தெரியும். வணக்கம் தோழர்களே. tamilnadu ல அரசியல் களம் கொதிநிலையில இருக்குங்க. சும்மா அத்திரடியா போயிட்டு இருக்கு. ஆளுக்காளு வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேடைகள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கட்சி இன்னொரு கட்சி தாக்கிட்டு இருக்கு. பிரச்சாரம் ஒரு போர்க்கால அடிப்படை மாதிரி வீதி எங்கும் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அதுல நேற்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. நிறைய கேண்டிடேட்ஸ் நேற்று தான் மனு தாக்கல் பண்ணாங்க. வர இருபத்தி ஏழாம் தேதியோடு மனு தாக்கல் செய்வது நிறைவடைகிறது. நேற்று ஏதோ நல்ல நாள் போல இருக்கு. ஆளும் பெருமை மொத்தமா நேத்து தான் நிறைய பேரு மனு தாக்கல் செஞ்சாங்க. அதுல பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்துச்சு. எதிர்த்து நிக்கிற ரெண்டு பேரும் சந்திக்கிற போது ஒருத்தர் ஒருத்தரை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிருவாங்கன்னு பார்த்தா கட்டி பிடிச்சு வாழ்த்து சொல்ற ஒரு சூழல்ல பல இடங்கள்ல நடந்திருக்கு. ரொம்ப பெரிய ஆச்சரியம் மட்டும் இல்லைங்க, tamilnadu டினுடைய பண்பாட்டு வெளியும் காட்டுது. நீ எனக்கு கட்சியில அரசியல்ல எதிரியா இருக்கலாம், கருத்தியெல்லாம் நீ என்னுடைய எதிரியா இருக்கலாம், நேரடியாக சந்திக்கிற போது குறைந்தபட்சம் கை குலுக்கி ஒரு புன்னகையை உதிர்த்து விட்டு போறது இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய பண்பாட்டு அடையாளம். அதை காட்டி இருக்கிறாங்க நிறைய பேர். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அதை நிச்சயமா பகிர்ந்துக்கணும்னு பாக்குறேன். அதே சமயத்துல ஆட்டுக்குட்டி போன இடத்துல இழவு இழுத்து விட்டு வந்திருக்கு. இது ரெண்டையும் பேசியே ஆகணும். அதோட கூடுதலா கொசுரா நான் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஆட்டுக்குட்டி கும்பல் கோடிக்கணக்கான படத்தோட சிக்கி இருக்கு. அதையும் நம்ம பேசி ஆகணும் அப்படின்றதாங்க இன்னைக்கு பேசுறோம். தென் சென்னை தொகுதி, அது ஒரு ஸ்டார் தொகுதின்னு நம்ம வச்சிருக்கோம். அந்த ஸ்டார் தொகுதியில dmk கேண்டிடேட்டா தமிழச்சி தங்கப்பாண்டியன் தோழர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். போனாண்டு அவங்க தான் அந்த பகுதியில சிட்டிங் எம்பி. இதுல என்ன அப்படின்னா, தமிழச்சி தங்கப்பாண்டியனை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் போட போட்டி போடுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் நேத்து தான் வந்து மனு தாக்கல் செய்யறாங்க. அவங்களோட போட்டி போடுறதுக்காக ஆளுநராக இருந்த நம்ம அக்கா தமிழிசைய கொண்டு வந்து தள்ளி விட்டாங்க காவிகள். ஏற்கனவே தமிழிசை அக்கா நாலு முறை நின்று நாலு முறை தோத்தாங்க. மூன்று முறை நாடாளுமன்ற தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தலில் இன்னும் தோத்து போனாங்க. ஆனா அக்கா கவலைப்பட மாட்டாங்க, தோத்தெல்லாம் போறது இயல்புங்க அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு தயாரா நிப்பாங்க. அப்படி தோத்து போனாலும் வெற்றிகரமான தோல்வின்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்படியான நம்ம அக்கா தமிழிசையும் அங்க போட்டி போடுறாங்க. பிஜேபியும் திமுகவும் நேரடியா மோதிக்கிற ஒரு களமாக அது இருக்கு. அந்த நேரத்துல ரெண்டு பேரும் நேத்து தான் போய் மனு தாக்கல் பண்றாங்க. மனு தாக்கல் பண்ற இடத்துல ரெண்டு கேண்டிடேட்டும் எதிரெதிர் கட்சியை சேர்ந்த கேண்டிடேட், அரசியல் எதிரிகள், சித்தாந்த எதிரிகள், இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அழிஞ்சு போகணும்னு நினைக்கிற ரெண்டு கட்சி சந்திக்கிறாங்க. சந்திக்கிற போது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னே கை குலுக்கிட்டு கட்டி பிடிச்சு வாழ்த்து தெரிவிச்சாங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இதுதான் நம்முடைய பண்பாடு. எவ்வளவு பெரிய மோசமான கேவலமான கேடுகட்ட எதிரியா இருந்தா கூட நெத்திக்கு நேரா பார்க்கிற போது ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சு கை கொடுத்து நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரோம் பாருங்க. அதுதான் தமிழருடைய மரபும் பண்பாடும். எதிரியா இருந்தாலும் வீட்டு வாசல்ல வந்து நிக்கும் போது அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நம்ம கத்து கொடுத்துருக்காங்க. அதுதான் தமிழருடைய பண்பாடு. அது நேற்று நடந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரே பேர் இருக்கிற, ஆனால் சித்தாந்தத்துல வெவ்வேறு துருவமாக இருக்கக்கூடிய ரெண்டு கேண்டிடேட் சந்திக்கிற போது சிரிச்சு கட்டி பிடிச்சு வாழ்த்து சொல்றது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இது அப்படியே இன்னொரு இடத்துலயும் நடந்திருக்கு. எங்க? நாமக்கல்ல நடக்குது. நாமக்கல்ல யார் நிக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி கேண்டிடேட்டா நிக்கிறவரு முன்னாடி அதிமுகல இருந்து ஓடி போனவர் பிஜேபிக்கு. அவர் பேரு விபி துரைசாமி. இந்த விபி துரைசாமி தான் இன்னைக்கு பிஜேபியில இருந்துகிட்டு ஏதாவது உருட்டுவாரு, யார் நின்னாலும் எங்களுடைய கட்சி சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் சொல்லி அடி வாங்கிட்டு ஓடினார்ல, அவர் தான் விபி துரைசாமி. இந்த விபி துரைசாமி நேத்தான் மனு தாக்கல் பண்ண போயிருக்காரு. அவர் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காரு. நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அதிமுகவினுடைய வேட்பாளராக தமிழ்மணி இருக்காரு. அவர் நேத்து போயிருக்கிறார். இந்த தமிழ்மணியோட கூட போனவர் யார் அப்படின்னா, முன்னாடி அமைச்சரா அதிமுக இருந்த தங்கமணி அவர்கள் கூட போறாங்க. இப்போ அதிமுக இருந்து வெளியே போனவர் தான் விபி துரைசாமி. இன்னைக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாதுன்னு ஜென்ம விரோதியா சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க தான் பிஜேபி கட்சி. இப்ப விபி துரைசாமியும் தங்கமணியும் இந்த மனு தாக்கல் பண்ற இடத்துல நெத்திக்கு நேரா சந்திச்சுட்டாங்க. இப்ப நெத்திக்கு நேரா சந்திச்ச உடனே என்னடா பண்றதுன்னு தெரியாம ஓடி ஒழியாம நேரா பார்த்து கை கொடுத்துட்டு, நல்லா இருக்கீங்களா, தேர்தல் எப்படி போகுது, எப்படி இருக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, இதெல்லாம் பேசி கை கொடுத்துட்டு உடம்பு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரமா பிரிஞ்சிருக்காங்க. அதுவும் பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த பிஜேபி அதிமுக கொடுத்த கொடசலு, அதிமுகவை உடைச்சு விட்டது, அதிமுகக்குள்ள ஒண்ணு இல்லாம ஆக்குனது, அதிமுகவை பயன்படுத்தி கட்சியை கைப்பற்ற நினைத்தது, எல்லா யோக்கியத்தனங்களுக்கும் இடையில ரெண்டு பேரும் பழைய நண்பர்கள், ஒரே கட்சியில பயணிச்சவங்க, ஒரே சித்தாந்தத்துல பயணிச்சவங்க சந்திக்கிற போது ஒருத்தர் ஒருத்தர் ஆற தழுவி கொண்டு கை கொடுப்பது என்பது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நாகரிகமா இருந்துச்சு. சரி, இங்கதான் அப்படின்னா அப்படியே தென் மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா அங்க விருதுநகர் தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதி, உங்களுக்கு தெரியும். ராதிகா சரத்குமார் அங்கதான் நிக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய பையன் விஜய பிரபாகரன் அவர்களும் அங்கதான் போட்டிடுறாங்க. ஏற்கனவே சிட்டிங் எம்பியா இருக்கிறவர் மாணிக் தாகூர். எங்க தொகுதியில கிட்டத்தட்ட மூணு முறை அவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். நான் வந்து விருதுநகர் தொகுதி தான், மதுரை தெற்கு தொகுதி விருதுநகரோட தான் எம்பி தொகுதியா பிரிக்கப்பட்டிருக்கு. இப்ப நாங்க ஓட்டு போடுறதுக்கு அவருக்கு தான் போடுவோம் நாங்க. அப்ப மூணு முறையும் அவர் தான் எம்பியா இருந்தவர். அதனால அடிச்சு ஓட விடுவாரு, நல்ல கேண்டிடேட் அவர். இப்ப இந்த மூணு ஸ்டார் கேண்டிடேட்டும் அங்க நின்று நிக்கிறாங்க. அதுல நேத்து விஜ ராதிகா சரத்குமார் அவர்களும் இங்க விஜய பிரபாகரன் அவர்களும் மனு தாக்கல் செய்ய போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ராதிகா சரத்குமார் அவர்களை அங்க நிக்கிறதுக்கு ஒரே காரணம், சரத்குமார் தான் வச்சிருந்த ஒரு சின்ன கட்சியை கொண்டு போய் சமத்துவ மக்கள் கட்சின்னு நினைக்கிறேன், அதை கொண்டு போய் அங்க சேர்த்துட்டாரு. பிஜேபியோட ஐக்கியமாயிட்டாரு. அது எப்படி ஐக்கியமானீங்கன்னு கேட்டீங்கன்னா, நடுராத்திரி ரெண்டு மணிக்கு அவருக்கு மூளையில சொல்லியிருக்கு, எதுக்கு கட்சியை வச்சுக்கிட்டு கால் பைசாவுக்கு உதவாத இந்த கட்சி எதுக்கு, பேசாம போய் பிஜேபியில் அடகு வச்சுட்டீங்கன்னா அல்லது வித்துட்டீங்கன்னா உனக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நைட் ரெண்டு மணிக்கு தோணிருக்கு. தோணும் போது பக்கத்துல ராதிகா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அடிச்சு எழுப்பி, ஏமா எனக்கு இப்படி ஒரு யோசனை இருக்கு அப்படின்னோடனே ராதிகா சொல்லிட்டாங்களா, என்ன யோசனை நீ பண்ணாலும் பரவாயில்லையா, நான் துணைக்கு நிற்பேன், நான் உன் கூட உறுதியா நிற்பேன் அப்படின்னாங்க. இப்போ அவங்களுக்கு பிஜேபி என்கிற ஜோதியில ஐக்கியமான பிறகு, கட்சியை வித்த பிறகு அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற சீட்டு தான் இந்த விருதுநகர் சீட்டு. விருதுநகர்ல நாட்டாம தீர்ப்பெழுதுவாருலாம் அந்த அம்மா சொன்னாங்க. நாட்டாமைக்கெல்லாம் அங்க வேலையே கிடையாது. ஏன்னா எங்க ஊர் மக்கள் எப்படின்னு எங்களுக்கு தெரியும், அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ராதிகா அவர்களும் நேத்து தான் போய் மனு தாக்கல் பண்ண போயிருக்கிறாங்க. விஜய பிரபாகரன் நேத்து தான் மனு தாக்கல் பண்ண போயிருக்காரு. ரே போன இடத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டாங்க. அப்ப விஜய பிரபாகரனோட யார் போறாங்க அப்படின்னா ராஜேந்திர பாலாஜி, முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர், அவர் தான் போய் இவரை கூட்டிட்டு போறாரு மனு தாக்கல் பண்றதுக்கு. விஜய பிரபாகரனோட போறாரு. அப்ப போன உடனே போன இடத்துல ரெண்டு பேரும் எதிர் முதிருமா சந்திச்சுட்டாங்க. ராதிகா சரத்குமாரும் இங்கே விஜய பிரபாகரனும் ராஜேந்திர பாலாஜி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திச்ச பிறகு ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுத்துட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு, அப்புறம் இவர் சரத்குமார் போய் அந்த சின்ன அவரை விஜய பிரபாகரனை கட்டி பிடிச்சி இந்த அம்மா அவர் கை கொடுத்து வாழ்த்துக்கள் தம்பின்னு சொன்னாங்க. அதோட மட்டும் முடியலைங்க, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சு வாழ்த்து சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ராதிகா தன் அரசியல் நிலைப்பாடு கொடுத்து சில விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா சொல்லி முடிச்சுட்டு விஜயபிரபாகரன் பத்தி கேட்டபோது விஜயகாந்தோடைய பையன் விஜயபிரபாகரன் என் மாவு கூட தான் படிச்சான், அது சின்ன பையன், என் புள்ள மாதிரி சின்ன பையன், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு செய்தியா தான் நான் பாக்குறேன். ஏங்க, ராதிகா சரத்குமார் மேல எனக்கு லட்சம் கருத்து முரண்பாடு இருக்கு, கட்சியை வித்ததுல அதை விட எனக்கு கருத்து முரண்பாடு இருக்கு. ராதிகா சரத்குமாரை தவிர அவர் கூட ஒருத்தரும் அந்த கட்சிக்காரங்க இல்லை, அவங்க எல்லாம் வேற வேற கட்சிக்கு ஸ்பிளிட் ஆகி போயிட்டாங்கன்றதெல்லாம் ஊரறிஞ்ச உண்மை, அதுக்குள்ள நான் போகல. ஆனா பத்திரிகையாளர் கேட்ட உடனே அவன் சின்ன பையன், விஜயகாந்த் பையன் வந்து என் மகளோட படிச்ச பையன், அவன் சின்ன பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவரை தான் ஏத்து நிக்கிறாங்க. ஆனா நல்லா இருக்கட்டும்னு சொல்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அரசியல் களத்துல எதிரிங்களா எல்லாத்தையும் பார்த்து உருனாம சக மனுஷனா பார்த்து கை கொடுக்குற ஒரு நல்ல விஷயமா அது எனக்கு பட்டுச்சு. அப்படியே இந்தாண்ட வாங்குங்க, நீலகிரி தொகுதியில எல்முருகன் அண்ணா நிக்கிறாரா? எல்முருகன் அண்ணா நிக்கிறாரு, எதிர்த்து நிக்கிறவர் ஆ ராஜா. இவங்கெல்லாம் நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டுருவாரு ஆ ராஜா. அந்த தொகுதியில இன்னைக்கு பிஜேபி சார்பில் எல்முருகனுக்கு போய் நின்னது நம்ம ஆட்டுக்குட்டி. நம்ம ஆட்டுக்குட்டி எல்முருகன் அண்ணனையும் சில த தலைவர்களையும் கூட்டிட்டு உள்ள போய் மனு தாக்கல் பண்ண போயிருக்காரு. உள்ள மனு தாக்கல் பண்ணிட்டு வரங்குள்ளையும் அங்க வெளியே நின்றுட்டு இருந்த காவி கும்பல் ரொம்ப ஒரு சம்பவத்தை எதிர்கொண்டிருக்கு. இந்த பக்கம் திடீர்னு பாத்தீங்கன்னா அதிமுக வந்துருச்சு. ஒரு பக்கம் காவி கும்பல் வெளியே நிக்குது, ஒரு பக்கம் காவி கும்பலுடைய வாயில வடை சுடுற சங்கி தலைவன் உள்ள இருக்காரு. இந்த பக்கம் அதிமுக மனு தாக்கல் பண்ண வந்துருச்சு. இப்ப மனு தாக்கல் பண்ண வந்த உடனே அவங்கெல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க காவிகள். கதற ஆரம்பிச்சோடனே அதிமுக தாம் பங்குக்கு கோஷம் போட்டிருக்கு. ரொம்ப கேடுகட்ட பிஜேபி ஒளிக ஏதோ சம்திங் போட்டிருக்காங்க. கோஷம் போட்டோடனே ரெண்டு பேர் கைகலப்பாய் போச்சு. இதை தடுக்கல அப்படின்னா பெரிய அடிதடியா பெரிய உயிர் சேதமாகி போயிடும். போலீஸ்காரங்க நாலு லத்தியால சாத்தி ரெண்டு பேரையும் இது பண்ணிட்டாங்க. உடனே annamalai பாருங்கள் பாருங்கள் வெளியே வந்துட்டு இப்படி ஆகி போச்சோ tamilnadu காவல்துறை, ஏ உன் கூட இருக்கிறத மூளையே கிடையாது, அது இடத்தவாது இழுத்து விட்டு போகுதுன்னு அங்க ஒரு ஏழரை நடந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? சக மனிதனை மதிக்க தெரியாத ஒரு ஜந்து annamalai. அந்த ஜந்து கூட போன எல்லாமே ஜந்துக்களத்தை அலையும். அதுங்க எதிரி எதிரியா அதிமுக வச்சுதான் நீ நாலு சீட்டு உள்ள போயிருக்க, நீ யோகிய அந்த நாலு சீட்டு ரிசைன் பண்ணிட்டு போ, நான்லாம் இனி அதிமுகவில் ஜெயிச்ச ஒரு சீட்டு கூட நாங்க வச்சிருக்க மாட்டோம், நாலு சீட்டு ரிசைன் பண்ணிட்டு போ, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு இடைத்தேர்தலில் வேற யாராவது ஒருத்தர் நாலு பேர் வரட்டும். அதை செய்யாதுங்க. காவிங்களுக்கு காலில் விழுந்து பதவிக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும். ஆனா எவன் காலில் விழுந்து அதிகாரத்தை பெற்றுச்சோ அவங்கள பார்த்தா அவங்களுக்கு வேப்பங்காயா இருக்கு. அதுல பெரிய பிரச்சனை ஆகி போய் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு, கோயம்புத்தூர்ல ஒரு உருட்டு உருட்டுனாரு நம்ம ஜி. என்ன உருட்டு தெரியுமா? நாங்கெல்லாம் ஒரு ரூபாய் செலவழிக்க மாட்டோம், ஒரு போதும் அரசியலை காசுக்கு விற்க மாட்டோம்லாம் அளந்து விட்டாரு.
அவனுக்கு காசா பணமா, ஓ வாயி ஓ உருட்டு உருட்டு அப்படின்னு நாமளும் வேடிக்கை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கொத்தா சிக்கியிருக்கு இந்த annamalai ஆட்டுக்குட்டி. வட சென்னையில ஒரு பெரிய கண்டெய்னர் பிடிபடுது. அந்த கண்டெய்னரை போய் உள்ள போய் பார்த்தா எக்கச்சக்கமான கொடிகள், தொப்பி, துணிமணி என்னென்னமோ மாட்டிருக்கு. அதோட இதெல்லாம் பரிசு பொருள்கள் எல்லாம் ஒரு பக்கம், அதோட கட்டுக்கட்டா பணம் சிக்கியிருக்கு. காவி கும்பல் காங்கிரஸோடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடும். ஏன்னா அவங்க அரசியல்ல வந்து கொஞ்சம் பணம் செலவழிச்சு அவங்க காணாம போயிடுவாங்கன்னு தெரியும். போஸ்ட் அடிக்க கூட பணம் இல்லாம மொத்த அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அது காங்கிரஸோடைய மெயின் அக்கௌண்ட்டா இருக்கட்டும், இளைஞர் காங்கிரஸ் அக்கௌண்ட்டு, மகளிர் மோர்ச்சா மகளிர் காங்கிரஸோடைய அக்கௌண்ட்டு எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணி விட்டானுங்க. அதை எடுக்கவே முடியல, முடக்கி விட்டுருக்காங்க. அவங்க கேஸ் நடத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு செலவு பணம் வேணும், நீதிமன்றத்தை ஏதாவது பண்ணணும்னு. ஆனா இந்த கருங்காலி கும்பல், இந்த கேடுகட்ட காவி சில்லற கும்பல் ஒரு கண்டெய்னர் நிறைய பணத்தையும் பொருள்களையும் கொண்டு வந்து இறக்கி மக்களுக்கு பட்டுவாடா பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்துருக்கு. இப்ப கையும் களவுமா சிக்கி அது பூரா கருவூலத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இத்தனை எதிர்கட்சிங்க சந்திச்சாங்க, ஒரே இடத்துல போட்டி போடுற கேண்டிடேட் சந்திச்சாங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தரை நேர்மையா கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகணும், அது நாகரிகம். இது எந்த நாகரிகம் இல்லாத ஜந்து அங்க போய் ஏழரை இழுத்து இளவு இழுத்து அடி வாங்கிட்டு வந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் பண்ணா வாயில வடை சுட்டதெல்லாம் பிசுத்து போச்சு. என்ன பிசுத்து போச்சு? மொத்தமா சிக்கி கொத்த மாட்டிருக்கு காவிகளுடைய பொருள். அங்க பார்த்தா கண் கண்ணாடி இருக்கா, அங்க தலைக்கு போடுற தொப்பி இருக்கான், கொடி இருக்கான், பேனர் இருக்கான், அது இருக்கா, இது இருக்கா, எல்லாம் போக உள்ள கட்டுக்கட்டா பணம் இருந்திருக்கு. கட்டுக்கட்டா பணம் எடுத்திருக்கான். அப்படின்னா யோக்கியமா பேசுனீங்க. இதுக்கு தானடா எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி சுரண்டி தின்னீங்க. இங்க இருக்கிற அத்தனை சிறு குறு முதலாளிகிட்டையும் மொத்த காசையும் வாங்கி தின்னது இதுக்கு தானே? அந்த கும்பல் தானே நீங்க. நீங்கெல்லாம் பேசலாமா அப்படின்றத நம்ம கேட்க வேண்டியது. ஒரு பக்கம் நாகரிகமாக இருக்கிற வேட்பாளர்கள் இருக்க, நாகரிகம்னா எத்தனை கிராமு எத்தனை கிலோன்னு கேட்கிற ஜந்து அடி வாங்கிட்டு நிக்குது.